ஹலோ, வணக்கம். நான் எங்கள் பக்கத்தில் எங்கள் மாமி வீட்டுக்கு போயிருந்தேங்க. அப்போ எங்கள் மாமி வந்து தோட்டத்தில் நிறைய செடிங்கள்லாம் புதுசு புதுசாக நட்டுண்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன மாமி செய்கிறீங்கன்னா, இது போல் வீடு க்ளீன் பண்ணணுமா, தோட்டத்தை நிறைய செடிங்க தேவையில்லாத செடிங்கள்லாம் இருக்குது, அதனால் அதெல்லாம் எடுக்கிறேன்னாங்க. சூப்பர் மாமி, நீங்கள் இப்போ தான் இங்கேருந்து ஆரம்பிக்கிறீங்க, இதே தான் எல்லாமே. இப்போ எப்படி நீங்கள் தேவையில்லாத செடியெல்லாம் எடுத்துகிட்டு புது செடி வைக்கிறீங்க? உள்ள ஒவ்வொரு செடிக்கும் ஒரு செடிக்கும் கேப் வேணும். நிறைய செடிங்கள்லாம் வேண்டாத செடியெல்லாம் எடுத்துடலாம், புல்லெல்லாம் எடுத்துடலாம் எடுக்கிறீங்க. இதே தான் வீட்லேயும். வீட்டில் தேவையில்லாத சாமான்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. இந்த எடுத்துட்டு நமக்கு என்ன தேவை, எவ்வளோ இந்த இவ்வளோ வருஷத்தில் இவ்வளோ சாமான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமா போதும். இன்னும் நிறைய நம்ம பாட்டி கொடுத்தது, மாமியாருக்கு மாமியார் கொடுத்தது, அது போல் சாமான்லாம் கூட இருக்குது வீட்டில். அது யூஸ் பண்ணுமான்னு பார்க்கலாம். யூஸ் பண்ணலையா நல்லா இருக்க சாமானியை கூட மற்றவங்களுக்கு கொடுத்துடலாங்க. எங்கள் வீடை நாங்கள் அது போல் க்ளீன் பண்ணும்போது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் தேவையில்லாத தேவையான சாமானை மட்டும்தான் வச்சுட்டோம். மீதி எல்லாத்தையும் எடுத்து நல்லா இருக்க சாமானியை நிறைய பேருக்கு நான் கொடுத்துட்டேங்க. அவங்களுக்கு தான் உதவட்டுமே, நம்மக்கிட்ட நிறைய இருக்குது, கொஞ்சம் கொடுத்துடலாம். அப்போ வீடும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியான மாதிரி இருக்கும். நம்ம பொருட்களும் கரெக்டாக செக்ரிகேட் பண்ணி நம்ம கரெக்டாக தேவையானதை அந்தந்த இடத்துல மட்டும் வச்சுக்கலாம். நிறைய அடப்பாச்சாரமாக ஆக்க வேண்டாம். அதே தான் மாமி மனசு கூட ரொம்ப பழைய கசப்பான நினைவுகள்லாம் நாம் ஞாபகப்படுத்திகிட்டே நம்ம மனசை குப்பையாக்க வேண்டாம். மறந்துடலாம். மறந்துட்டு நல்ல நிகழ்வுகளை மட்டும் மனசில் வச்சுண்டு ஹாப்பியாக இருப்போம். வாழ போகிறதே கொஞ்ச நாள் தானே மாமி, ஏன் இதுக்கு நம்ம மனசை குப்பையாக்கணும்? நல்லா ஜாலியாக இருந்துடலாம். பழையசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துடலாம். அந்த மறதின்றது எவ்வளோ ஒரு சுகமானது பாருங்கள் ஒரு சில இடத்துக்கு. Okay, thank you.